ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்கன்னா, ஊரில் வந்து அக்கா வீட்டில் ஒரு பெரிய சப்போட்டா மரம் இருக்குது. நல்லா பெரிய மரம், நிறைய பழம் காய் வச்சு நிறைய பழம் வைக்கும். அது அந்த மரத்தில் வந்து ஒரு குருவி வந்து கூடு கட்டி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. நான் வந்து அடிக்கடி இதை வீடியோ போட்டு போட்டு பார்த்துட்ருப்பேன். இதை அனுப்பி ஒன் மந்த் டூ மந்த்ஸ்க்கு மேலவே இருக்கும். பட் எனக்கு வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்க டைம் இல்லை. அதனால தான் என்னால் இப்போ வீடியோஸே சரிவர போட முடிய மாட்டேங்குது. இது வந்து எனக்காகவே எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அங்கே பாருங்கள், குட்டி குருவிக்கு அழகாக வந்து ஊட்டி விடுது தாய்க்குருவி. எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா, பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாம் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கும் சேர்த்து காட்டலாம் சொல்லிவிட்டு நான் இதை வந்து வியூ பண்ணியிருக்கேன். அதோட இந்த மரத்தில் இது மட்டும் இல்லை, இன்னொன்றும் இருக்குது. அது என்னன்றதை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சாங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தப்பாக ஏதோ பாடியிருந்தா ஸோ சாரி ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா அந்த மரத்தில், அது இதுதான் தேன் கூடு. ஒன் பை டூன்ற மாதிரி அந்த மரத்தில் குருவி கூடு பக்கத்துலேயே பக்கத்து கிளையிலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த தேன் கூடு கட்டியிருந்தது. ரொம்ப பார்க்கவே எனக்கே பயமாக இருந்துச்சு. ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்ச நாள் பக்கத்தில் தான், எதுவுமே பண்ணலை தேனி வந்துட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வர போகிறோம். உங்களுக்கு இந்த ரெண்டுமே காட்டணும்னு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எண்டு வரைக்கும் யார் பார்த்தீங்கன்றதையும் எனக்கு சொல்லுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Bye, take care all.